வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC Group 1 Group 2 சிலபஸில் கவர் ஆகக்கூடிய Unit 8 தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் book back questions பார்க்குறோம். இது பார்ட் 3. பின்வருவனவற்றுள் பொருந்தாத இணை எது? ஆன்சர் கூனி சகுனி. இது மட்டும் பொருந்தாது, வேறு எல்லாம் பொருந்தும். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார், ஔவையார் அதியமான், பாரி கபிலர், இந்த மூன்றுமே நட்பு குறித்து பேசுது. தமிழில் விருத்தப்பாவில் தோன்றிய முதல் காப்பியம்? ஆன்சர் சீவக சிந்தாமணி. தமிழில் விருத்தப்பாவில் தோன்றிய முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி தமிழில் விருத்தப்பாவில் தோன்றிய முதல் காப்பியம். இது சமண சமய கருத்துக்களை தொகுத்து கூறுகிறது. திருத்தக்க தேவர் இதனுடைய ஆசிரியர். ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை என்று கூறியவர் கம்பர். 64 முதன்மை கலைகள் இருந்தன. இத ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை அப்படின்னு கம்பர் சொல்றாரு. நூலோர் சிறப்பின் முகில்தோய் மாடம் என்று கூறியவர் இளங்கோவடிகள். சங்ககாலம் தொட்டே முறையாக கட்டடங்களை அழகுற அமைப்பதற்கான மனை நூல்கள் இருந்தன. அப்போ இது கூற்றில் கேட்கலாம், மனை நூல்கள் இருந்தன அப்படின்னு கூற்று சரியா தவறான்னு கேட்கலாம். சங்ககாலம் தொட்டே முறையாக கட்டடங்களை அழகுற அமைப்பதற்கான மனை நூல்கள் இருந்தன. இதனை நூலோர் சிறப்பின் முகில்தோய் மாடம் என்று இளங்கோவடிகள் கூறுகின்றார். பழங்காலத்தில் கட்டடங்கள் மரத்தால் கட்டப்பட்டவை என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கோயில் அமைந்துள்ள இடம் சிதம்பரம். பழங்காலத்தில் கோயில்கள் மரத்தினால் கட்டப்பட்டன. இதற்கு சான்றாக சிதம்பரம் நடராசர் கோயிலில் உள்ள சபாநாயகர் மண்டபத்தை இன்றும் காணலாம். முதன் முதலில் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பெற்ற குடைவரை கோயில் மண்டகப்பட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். விழுப்புரம் மாவட்டத்தில் மண்டகப்பட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் 7ஆம் நூற்றாண்டில் மகேந்திரவர்ம பல்லவன் முதலில் குடைவரை கோயில் அமைத்தான். அப்போது முற்கால பாண்டியர்களும் அமைத்தாங்க. முற்கால பாண்டியர்கள் அமைத்த முதல் குடைவரை கோயில் பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில். அப்போது குடைவரை கோயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பல்லவ மன்னர்களால் அமைக்கப்பட்டிருக்கு. மண்டகப்பட்டில் தான் முதன் முதலாக மகேந்திரவர்ம பல்லவன் குடைவரை கோயில் அமைத்தான். பிள்ளையார்பட்டி அப்படிங்கிற இடத்துல பாண்டியர்கள் குடைவரை கோயில்கள் பின் வருவனவற்றுள் இந்திய கோவில் கட்டடக்கலை பாணியை சாராதது? ஆன்சர் காந்தாரக்கலை. காந்தாரக்கலை மட்டும்தான் இந்திய கோயில் கட்டடக்கலையை சாராதது. இந்திய கோயில் கட்டடக்கலை நாகரம், வேசரம், திராவிடம் என மூன்று வகைப்படும். திராவிடம், நாகரம், வேசரம். கீழ்காண்பனவற்றுள் சரியான விடை குறிப்பை தெரிவு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலைஞர் மண்ணீட்டாளர்கள் 2, வாயிற்காவலர்கள் துவாரபாலகர்கள் 4. அடுத்தது சித்திரம் எழுதும் கோல் துகிலிகை 1, கோட்டோவியம் புனையா ஓவியம் 3. அப்போ 2 4 1 3 ஆன்சர் இதுதான். கீழ்காண்பனவற்றுள் பல்லவர் கால குடைவரை கோயில் இடம்பெறாத ஊர் பிள்ளையார்பட்டி. நம்ம பார்த்தோம், பிள்ளையார்பட்டியில் பாண்டியர் காலத்தில் உள்ள குடைவரை கோயில் இருக்குது. மண்டகப்பட்டு, பல்லாவரம், மாமண்டூர், வல்லம், மகேந்திரவாடி, சீயமங்கலம், தளவானூர், திருச்சி ஆகிய பகுதிகளில் பழமையான பல்லவர் காலத்து கோயில்கள் உள்ளன. அதுபோல் மகேந்திரவர்மன் காலத்து கோயில்கள் ரொம்ப மிகவும் தொன்மையானவை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தென்னகத்து எல்லோரா என அழைக்கப்படும் கோயில் அமைந்துள்ள இடம் கழுகுமலை. வெட்டுவான் கோயில் கழுகுமலையில் இருக்குது. கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோயில் பாண்டியரது ஒற்றை கற்றளிக்கு சான்றாகும். இது மலையின் மேலிருந்து கீழ்நோக்கி குடைந்து அமைக்கப்பட்டுள்ளது. மேலிருந்து கீழ்நோக்கி குடைந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதை தென்னகத்து எல்லோரா அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பத்தூரில் திருக்கற்றளிநாதர் கோயில் பாண்டியர் கால கட்டடக்கலைக்கு மிக சிறந்ததாக இருக்கிறது. அப்போ வெட்டுவான் கோயில் கழுகுமலையில் இருக்குது. இது பாண்டியரது ஒற்றை கற்றளிக்கு மிக சிறந்த ஒரு சான்றாக இருக்குது. தென்னகத்து மேரு என அழைக்கப்படும் கோயிலை கட்டியவர்? ஆன்சர் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் எழுப்பிய தஞ்சை பெரிய கோயில் தென்னகத்தின் மேரு என அழைக்கப்படுகிறது. இந்த கோயில்தான் தமிழக கட்டடக்கலையின் மணிமகுடமாக விளங்குகின்றது. கீழ்காண்பனவற்றுள் பொருந்தாத இணை எது? ஆன்சர் நாயக்கர் புதுக்கோட்டை என்பது பொருந்தாது. நாயக்கர் புதுக்கோட்டை என்பது பொருந்தாது. வேற எல்லாம் பொருந்தும். ஆனால் இது எதை வச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கரெக்டாக கொடுக்கல. தலைநகரத்தை வச்சு கொடுத்துருக்குறாங்களா, அல்லது சிற்பக்கலையா, அல்லது கட்டடக்கலையா, அல்லது ஓவியக்கலையை வச்சு கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கரெக்டாக தெரியலை. இருந்தாலும் பொருந்தாத்தது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நாயக்கர் அப்படிங்கிறது கண்டிப்பாக பொருந்தாது.
கீழ்காண்பனவற்றுள் சரியான விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3, 4 மட்டும்தான் சரி. மூன்றாம் குலோத்துங்கன் திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில், விஜயாலய சோழன் நார்த்தாமலை கோயில். இந்த இரண்டும் தான் கரெக்டு. மீதி இருக்கக்கூடிய ரெண்டும் தப்பு. முதலாம் ராஜராஜ சோழன் கட்டினது பிரகதீஸ்வரர் ஆலயம். அதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க. முதலாம் ராஜேந்திர சோழன் அமைத்தது கங்கை கொண்ட சோழபுரம். அப்போ ரெண்டையும் அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க. மிக உயரமான விமானத்தை உடைய கோயில்கள் பார்த்துடலாம். தஞ்சை பெரிய கோயில் 216 அடி உயரம், முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. பிரகதீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம். கங்கை கொண்ட சோழபுரம் அது 170 அடி உயரம், முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டியது. திரிபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில் 126 அடி உயரம் உள்ளது. அடுத்தது இது வந்து திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில் வந்து யார் கட்டினது அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன் நம்ம பார்த்தோம். விஜயாலய சோழனால் கட்டப்பட்டது புதுக்கோட்டை மாவட்டத்தில் நார்த்தாமலை கோயில். இது வந்து முக்கியமான தனித்தன்மை வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்குது. அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 3, 4 மட்டும்தான் சரி, 1, 2 அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க. முல்லை நிலத்தவரின் முதன்மை இசைக்கருவி எது அப்படின்னா வேய்ங்குழல். அதை ஏன் வேய்ங்குழல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, வேய் அப்படின்னா மூங்கில். பண்டைய காலத்தில் மூங்கிலால் செய்யப்பட்டிருக்கும் புல்லாங்குழல். புல்லாங்குழலாக தான் வேய்ங்குழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூங்கிலால் செய்யப்பட்டதுனால. முற்காலத்தில் மூங்கிலிலும் சந்தனம், கருங்காலி, செங்காலி ஆகிய மரங்களிலும் வெண்கலத்திலும் செய்யப்பட்டது இந்த வேய்ங்குழல். வேய்ங்குழல்னா புல்லாங்குழல். முல்லை நிலத்தவரின் முதன்மை இசைக்கருவியாக விளங்கியது. கீழ் வருவனவற்றுள் பொருந்தாததை கண்டறிக. ஓவிய வல்லோன், கை வினைஞர், கண்ணுள் வினைஞர், வட்டிகை செய்தி. இந்த நான்கில் பொருந்தாதது எது அப்படின்னா வட்டிகை செய்தி மட்டும்தான். அப்போ இதுதான் ஆன்சர். வேற எல்லாமே வந்து எதை குறிக்கிறது? ஓவிய வல்லோன், கைவினைஞர், கண்ணுள் வினைஞர் இதெல்லாம் வந்து ஓவியனை குறிக்கிறது. ஓவியத்தை குறிப்பது வட்டிகை செய்தி. அப்போ வரி வடிவ ஓவியத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நெடுநல் வாடையில் முதன் முதலாக வரி வடிவ ஓவியம் பற்றிய செய்தி கிடைக்கின்றது. முக்கியமான ஒரு தகவல். நெடுநல் வாடை அப்படிங்கிற நூலில் வரி வடிவ ஓவியம் அப்படிங்கிற செய்தி முதன் முதலாக கிடைக்கிறது. அடுத்தது புனையா ஓவியத்தில் பலவித வண்ணங்களை புனைந்து அமைக்கும் ஓவியம் முழு ஓவியம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஓவியம் வரைவோரை என்ன சொல்லுவாங்க? கண் ஓவியன், கண்ணுள் வினைஞர், கைவினைஞர், ஓவிய வல்லோன், ஓவிய புலவன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஓவியத்தை தான் வட்டிகை செய்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு இசைகளுள் டேஷ் என்னும் இசையே இசை வளர்ச்சிக்கு ஆதாரமானது. ஆன்சர் தாரம்.
ஏழிசையோள் நரம்பின் ஓசையை என்ற திருப்பதிக தொடர் மூலம் இசை 7 என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது எதெல்லாம் 7 அப்படின்னா குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம். இதில் தாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது 7 இசைகளுள் இந்த இசை தான் இசை வளர்ச்சிக்கு மிக ஆதாரமானது என்று கூறுகின்றார்கள். பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. இதில் பொருத்தமானது இந்த ஒன்று தான், துடி. சூரபதுமனை வென்ற பிறகு கடலினை மேடையாக கொண்டு முருகன் ஆடிய ஆடல். இது மட்டும்தான் இதில் பொருந்தும், வேறு எதுவுமே பொருந்தாது, வேறு எல்லாம் தவறு. ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறாங்க ஆடல், அந்த இது என்னென்ன ஆட்டம் அப்படிங்கிறத அதை நம்ம பின்னாடி படிச்சுக்கிட வேண்டியதுதான். சிற்பக்கலையின் தோற்றுவாயாக கருதப்படுபவை நடுகற்கள். முதன் முதலாக நடுகற்கள் நடும்போது தான் அதில் சின்ன சின்ன சிற்பங்களை செதுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ சிற்பக்கலையின் தோற்றுவாய் அப்படின்னு கேட்டால் நடுகற்கள் தான். நடுகற்கள் சிற்பக்கலையின் தோற்றுவாயாக கருதப்படுகின்றன. நடுகல் அப்படின்னா என்ன? போரில் வீர மரணமடைந்த அல்லது மக்களுக்காக உயிர் துறந்த வீரனின் பெயரும் பெருமையும் எழுதி நட்டு வைத்து வழிபடக்கூடிய கல் தான் நடுகல் அப்படிங்கிறது. இதை என்ன சொல்லுவாங்க? வீரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நினைவுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரக்கல், நினைவுக்கல் என்றெல்லாம் சொல்கிறாங்க. தமிழகத்தில் அகழாய்வு மேற்கொள்ளப்படாத இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். தராசுரம் அப்படிங்கிறதுல அகழாய்வு நடைபெறல. அரிக்கமேடில் நடந்திருக்கு. கொற்கை, உறையூர் எல்லாம் அகழாய்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. தமிழகத்தில் மிக உயர்ந்த விமானத்தை உடைய கோவில் பார்த்தோம் நம்ம, தஞ்சை பெரிய கோவில் 216 அடி உயரம். மிக உயரமான விமானத்தை உடைய தமிழக கோயில்கள் திருப்பி ஒரு தடவை பார்த்துடலாம். தஞ்சை பெரிய கோயில் 216 அடி உயரம், முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் முதலாம் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டது, 170 அடி உயரம். திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில் 126 அடி, மூன்றாம் குலோத்துங்கன் அவரால் கட்டப்பட்டது. கோவிலில் விமானம் என்பது கருவறையின் மீது கட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் விமானம். இந்து கோயில்களில் கற்பகிரகம் என்னும் கருவறையின் மீது அமைக்கப்படும் பிரமிடு போன்ற கட்டடக்கலையை விமானம் என்பர். இதை இன்னொரு மாதிரி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா ஷடங்க விமானம் என்றும் கூறுவார். கற்றளி என்பது கருங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தை தான் கற்றளி அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றளி கருங்கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி சுண்ணம் சேர்க்காமல் கட்டப்படும் கட்டடங்களுக்கு கற்றளிகள் என்று பெயர். இது 7ஆம் நூற்றாண்டில் நரசிம்மவர்மன் காலத்தில் தான் இந்த முறை அமைக்கப்பட்டது. முதன் முதலாக நரசிம்மவர்மன் காலத்தில். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்கலாம், 7ஆம் நூற்றாண்டில். அதுக்கப்புறம் இது சிறப்படைந்தது எப்போ அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டில் தோன்றிய கட்டடங்களில் பெரும்பான்மை கற்றளிகளாகவே இருந்தன. இந்தியாவில் ஒரே கல்லால் ஆன மிகப்பெரிய நந்தியின் சிற்பம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் லபாஷி. லபாஷி என்ற இடத்துல தான் இந்தியாவில் ஒரே கல்லாலான மிகப்பெரிய நந்தியின் சிற்பம் அமைந்துள்ளது.
ஆந்திராவில் உள்ள அனந்தப்பூர், ஆந்திராவில் அனந்தப்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் லபாஷி அப்படிங்கிற ஒரு கிராமம் ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த சிற்பம்தான் உலகத்திலேயே ரொம்ப பெரியதாக, பெரிய சிற்பமாக ஒரே கல்லில் வடிக்கப்பட்டதாக இருக்கிறது நந்தி சிற்பம். வைகுண்ட ஏகாதசி எந்த தெய்வத்தோடு தொடர்புடையது? ஆன்சர் மாயோன். வைகுண்ட ஏகாதசி மாயோன் அந்த தெய்வத்தோடு தொடர்புடையது, திருமால். மார்கழி மாதத்தில் வளர்பிறை 11ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி ஆகும். மார்கழி மாதம் வளர்பிறை 11ஆம் நாள். இது வைணவர்கள், திருமாலை வழிபடுபவர்கள் ஆகியவர்களுக்காக கொண்டாடப்படுகிறது. ஆகியவர்கள் அனைவரும் இதை கொண்டாடுறாங்க. திருவரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்போ இடம் ஞாபகத்தில் வச்சுக்கணும், திருவரங்கம் அரங்கநாதர். பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. இதில் எது பொருந்தாது அப்படின்னா தேர் திருவிழா பூம்புகார் என்பது பொருந்தாது. மகாமகம் கும்பகோணம் கரெக்டு. ஆடிப்பெருக்கு திருச்சி கரெக்டு. வைகுண்ட ஏகாதசி திருவரங்கம் இப்போ தான் பார்த்தோம், அதுவும் கரெக்டு. தமிழகத்தில் திருவாரூர், பழனி, அவிநாசி, திருவல்லிபுத்தூர், சிதம்பரம், கும்பகோணம், மதுரை, திருவல்லிக்கேணி, திருவரங்கம், திருவண்ணாமலை, திருநெல்வேலி போன்ற இடங்களில் தேர் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அடுத்தது சரியாக பொருத்தப்பட்டுள்ள விடைக்குறிப்பை தேர்ந்தெடு. இதில் பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா நடுகல் வழிபாடு, வீரர் வழிபாடு நம்ம பார்த்தோம் 4. சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது முருகன், திருவோணம் கேரளா, சித்தார்த்தர் நேபாளம். அப்போ 4 3 1 2 அப்படின்னா இதுதான் ஆன்சர், 4 3 1 2. முப்பெரும் தேவியரை போற்றி வணங்கும் விழா நவராத்திரி. முப்பெரும் தேவியரை போற்றி வணங்கும் விழா எதுனா நவராத்திரி. வீரம் செல்வம் கல்வி, வீரம் செல்வம் கல்வி ஆகியவற்றை முப்பெரும் கடவுளாக முறையே மலைமகள், அலைமகள், கலைமகள் ஆகியோரை போற்றி வணங்கும் விழா தான் நவராத்திரி. அப்போ நவராத்திரி என்பது 9 இரவுகள் என்பதை குறிக்கும். துல்ஹஜ் என்ற இஸ்லாமிய மாதத்தில் கொண்டாடப்படும் பண்டிகை பக்ரீத் பண்டிகை. அப்போ துல்ஹஜ் அப்படின்னா அது எந்த மாதம் அப்படின்னு பார்த்துடலாம். இப்பண்டிகை இஸ்லாமியர்களின் 12வது மாதமான துல்ஹஜ் என்ற மாதத்தில் வருகின்றது. துல்ஹஜ் அப்படின்னா பக்ரீத் பண்டிகை, பக்ரீத். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் உயிர்ப்பு பெருவிழா ஈஸ்டர், பார்த்த உடனே சொல்லிடலாம். சரியாக பொருத்தப்பட்டுள்ள விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. மருத நிலத்திற்கு இந்திரன் 3, முல்லை நிலத்திற்கு மாயோன் 4, பாலை நிலம் கொற்றவை 2, நெய்தல் வருணன். அப்போ 3 4 2 1 அப்படின்னு வரும். ஆன்சர் இதுதான்.
அடுத்தது கீழ்காண்பனவற்றுள் பொருந்தாத இணை எது? பொருந்தாதது திருவோணம் சைவ சமய திருவிழான்னு கொடுத்துருக்கு, அது மட்டும் பொருந்தாது. வேறு எல்லாமே சைவ சமய திருவிழா தான், அது மட்டும் வைணவ சமய திருவிழா. பொருந்தும் இணையை கண்டறிக. இதில் பொருந்துறது குருநானக் ஆதி கிரந்தம் மட்டும்தான் பொருந்தும், வேற எல்லாம் தப்பு. தவறான கூற்றை கண்டறிக. பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். பங்குனி உத்திரம் என்பது இந்திரனுக்கு உகந்த நாள் என்பது கொடுத்துருக்குறாங்க. ஒரு கூற்று தானே தவறாக இருக்கும், அப்போ இதுதான் தப்பு. பங்குனி உத்திரம் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுகிறது, சரி. பங்குனி உத்திரம் முருகனின் திருமண நாளாக கொண்டாடப்படுகிறது, சரி. பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த நாள் என்பதும் சரி. திருப்பி இடையில இந்திரனுக்கு உகந்த நாள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, அப்போ இது மட்டும்தான் ஆன்சர், இதுதான் தப்பு. இந்திரர் அமிழ்தம் எய்வதாயினும் இனிதன தமியர் உண்டலும் இலரே. இப்புறநானூற்று பாடல் உணர்த்தும் கருத்து என்ன அப்படின்னா, அமிழ்தமாயினும் பகிர்ந்துண்ணக்கூடிய பண்பை தொல் பழங்குடியினர் கொண்டிருந்தாங்க. அதை தான் சொல்லியிருக்கு. இந்திரர் அமிழ்தம் எய்வதாயினும் இனிதன தமியர் உண்டலும் இலரே. இது என்பது புறநானூற்று பாடல். சிறுவனான கரிகால் வளவன் முதிய வேடம் பூண்டு தீர்ப்பு வழங்கியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள காரணம். இந்த எல்லா ஆப்ஷனும் பார்க்கும்போது இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். ஆன்சர் பார்த்திங்கன்னா முதியவர்கள் கூறும் தீர்ப்பே எப்போதும் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் ஆன்சர். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் சொல்லியிருக்கு. திருக்குறளில் வள்ளுவர் கூறியிருக்கிறாரு. அதுபோல் மூத்தோர் கூறும் தீர்ப்புகள் சரியானவையாக இருக்கும் என்பதை பொதுமக்கள் அந்த காலத்தில் நம்பினாங்க. அதனால் கரிகால் வளவன் தீர்ப்பு சொல்லும்போது சிறுவனாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதியவர் வேடம் பூண்டு தீர்ப்பு வழங்கினார். அதனால தான் இதை சொல்கிறாங்க. தொல்குடி வாழ்ந்திராத கண்டத்தை தேர்ந்தெடுக்க அண்டார்டிகா, அது மட்டும்தான் வரும். மூங்கிலின் உரசலிலும் கற்களின் உராய்விலும் நெருப்பு மூட்ட கற்றனர். இக்கூற்றால் தொல்குடியினரின் பகுத்தறிவும் திறன் காட்டப்படுகிறது, வெளிக்காட்டப்படுகிறது. தொல்குடி விழுமியத்துக்கு பொருந்தாத கூற்றை சுட்டுக. ஆன்சர் என்னன்னா உலகியல் இன்பங்களை தூய்க்காத வாழ்க்கை நிலை, அதுதான் ஆன்சர். தம்மை நாடி வந்தவருக்கு உணவிட்டு மகிழும் விருந்தோம்பல் பண்பு அவங்கள்ட்ட இருந்துச்சு. இயற்கையாக கிடைத்தவற்றை இயற்கைக்கே பலியிடும் நன்றியுணர்வு அவங்கள்ட்ட இருந்துச்சு. அப்புறம் கூட்டுழைப்பால் விளைந்த பொருளை அனைவருக்கும் பங்கிடும் மாண்பு இருந்துச்சு. ஆனால் உலகியல் இன்பங்களை தூய்க்காத வாழ்க்கை நிலை அப்படின்னு இல்லை, உலகியல் இன்பங்களையெல்லாம் தூய்க்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை தான் கொண்டிருந்தாங்க. நரைதிரையின்றி நெடுநாள் வாழ்வதற்கு வழிகாட்டும் சங்கப்புலவர் பிசிராந்தையார். மகிழ்ச்சியோடு இருக்கணும், இருந்தாச்சுன்னா முடி நரைக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் பிசிராந்தையார் கூறுகிறார்.
நடுகல் வழிபாடு யாருக்காக உருவாக்கப்பட்டது நம்ம பார்த்தோம். போரில் வீரமரணம் அடைந்தோர் அவங்களுக்கு தான் நடுகல் வழிபாடு. இதை வீரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது நினைவுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுகற்கள் என்பவை முதன் முதலாக சிற்பக்கலை தோன்றுவதற்கு தோற்றுவாயாக அமைந்தன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். விடுபட்ட இடத்தில் பொருத்தமான சொல்லை தேர்க. இப்போ இதில் பார்த்தோம்னா இயற்கை மீது அச்சம் இயற்கை வழிபாடு, பசிபோக்கல் விருந்தோம்பல், வீரமரணம் நடுகல் வழிபாடு. அப்போ உயிர்களை நேசித்தல் என்பது உயிர் நேயம், அதுதான் ஆன்சர். எத்திசை செலினும் அத்திசை சோரே யார் யாரிடம் கூறினார்? ஆன்சர் ஔவையார் அதியமானிடம் கூறினார். அடுத்தது தொல்குடியினர் இயற்கையை வழிபட காரணங்கள். இடி மின்னல் மழை மீது ஏற்பட்ட அச்சம், வெள்ளம் காட்டுத்தீ நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட அழிவு, அச்சமூட்டும் விலங்குகளிடமிருந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய எண்ணம், ஆழி பேரலையால் காக்கப்படும் உயிர்கள் என்பது தவறு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1, 2, 3 என்பவை சரியானவை. ஒருவரை ஒருவர் காணாமலேயே நட்பு கொண்டவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள் கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும். அவங்களுடைய கதையை லைட்டாக பார்க்கலாம். உயர் நட்புக்கு சிறந்த சான்றாக விளங்கினவங்க தான் கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும். ஒருவரை ஒருவர் காணாவிட்டாலும் அவங்க இரண்டு பேரும் உள்ளத்தால் ஒன்றுபட்டிருந்தனர். பின்னர் இறந்தனர். இறக்கும்போது முதல்ல வடக்கிருந்து கோப்பெருஞ்சோழன் உயிர் விட்டான். அப்புறம் நண்பனின் இறப்பை தாழ முடியாமல் பிசிராந்தையாரும் உயிர் நீத்தார் என்பதை அறிகிறோம். பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் என்று கூறியவர் அரிஸ்டாட்டில். பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் என்று கூறியவர் அரிஸ்டாட்டில். பொறுத்துக. மக்கள் ஏற்படுத்திய அரசியல் அமைப்பே அப்படின்னு முதல்ல கொடுத்துருக்குறாங்க. முதல்ல ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஈ தான் ஆன்சர். மக்கள் ஏற்படுத்திய அரசியலமைப்பே நாடு அப்படின்னு யார் சொன்னா? பிலன்ஸ்லி அவர் சொல்லியிருக்கிறார். மக்கள் உரிய சட்ட விதிகளை வகுத்து ஆள்வதே நாடு அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? உட்ரோ வில்சன் சொல்லியிருக்கிறாரு. ஒருவனுக்கு உணவில்லை எனில் உலகை அழிப்போம் என்று யார் சொல்லியிருக்கிறா? பாரதியார் சொல்லியிருக்கார். பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் என்று கூறியவர் அரிஸ்டாட்டில். பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் குழந்தைகள் உங்களிடமிருந்து தோன்றியிருக்கலாம், ஆனால் அவர்கள் உங்கள் உடைமைகள் அல்லர் அப்படின்னு கலீல் ஜிப்ரான் சொல்றார். அது கரெக்டு தான். தம்முடைய குழந்தையா இருந்தாலும் அதன் மீது உரிமை கொள்வதற்கு ஒரு அளவு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இதில் பார்த்தோம்னா கூற்று சரி, காரணமும் சரி. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு திருக்குறட்பாவில் சொல்லியிருக்கு. இதில் அழுக்காறு என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அழுக்காறு என்பது பொறாமையை குறிக்கும். அவ்வா அப்படின்னா பேராசை, வெகுளி அப்படின்னா கடுஞ்சினம், இன்னாசொல் அப்படின்னா கடுஞ்சொல்.
அடுத்தது, தன்னலம் கொண்டவர்களை கடுகுள்ளம் கொண்டவர்கள் என்று கூறியவர். தன்னலம் உள்ளவர்களை கடுகுள்ளம் கொண்டவர்கள் என்று கூறியவர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் தான் சொல்லியிருக்கிறார். அடுத்தது, குடும்ப அமைப்பு மூலம் நிறைவு செய்து கொள்ளக்கூடியவற்றுள் பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. இது ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா, உடல், அறிவு, ஆன்மீக தேவைகள் இதெல்லாமே குடும்ப அமைப்பு மூலமாக நிறைவு செய்து கொள்ளக்கூடியவை. உடல், அறிவு, ஆன்மீக தேவைகள். அப்போது இதில் 50 வினாக்கள் பார்த்துருக்குறோம். இது மூன்றாவது பகுதி. இன்னும் ஒரு பகுதி இருக்குது, கடைசி பகுதி. அதில் 50 வினாக்கள் பார்ப்போம். கடைசியாக இதெல்லாம் முடிந்த பிறகு 200 கொஸ்டின்ஸுக்கான PDF கொடுக்கப்படும். நீங்கள் அதை டெஸ்ட் மாதிரி போட்டு பார்க்கலாம். Thank you.